வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் அச்சுப்பான். எல்லோருக்குமே தெரியும் அச்சுப்பான்டா எப்படி என்று சொல்லி. அச்சுப்பான் தான் இன்றைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து முதல் தடவையாக நான் இந்த அச்சுப்பானை செய்ய வழிகிட்டு இருக்கிறேன். உண்மையாக இது ஒரு சம்பல் ஒன்றோட தான் இன்றைக்கு இந்த அச்சுப்பானை காட்ட போகிறேன். முதல் சம்பல் ஒன்றும் செய்து காட்டையில் பான் தான் இது முக்கியமாக நான் வீடியோ. உண்மையாக இது உண்மையாக எனக்கு வந்து ஒரு இந்த பான் வந்து நான் டெய்லி செய்யணும்னு நினைக்கிறேன். நான் செய்ய சாத்திய ஒரு வாரையில் இருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு பான் இன்றைக்கு அச்சு பான் செய்து காட்ட போகிறேன். ஓகே, நாங்கள் பானை செய்கிறதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டன் நம்பருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த கோதுமை மா எடுத்துக்கேன், பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நல்லா பேக்கிங் மா தான் நான் எடுத்துருக்கிறேன். நல்ல அந்த பொங்கக்கூடிய அந்த கேக்குகளுக்கெல்லாம் பாவிக்கக்கூடியமா. அது வந்து நான் இப்போ நிறுத்து காட்டுவேன். நானூறு கிராம் போட போகிறேன். முந்நூற்றி ஐம்பது கிராம் என்ன முந்நூற்றி ஐம்பது கிராம் போடுவோம். இப்போ சீனி வந்து முப்பது கிராம் எடுத்துருக்கிறேன். ஈஸ்ட் வந்து பதினோரு கிராம். இங்கே பட்டர் வந்து நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு தெரியும் தானே, கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளுங்க. இங்கே வந்து உப்பு இவ்வளோ வந்து இப்போ நாங்கள் பானுக்கு அச்சு பானுக்கு செய்யக்கூடிய பொருள். இப்போ வந்து நாங்கள் தெராசில் போட்டுக்கொள்வோம் மாவை. பாருங்க, இந்த தெரா நிறுக்கிறதுக்கு நான் தெராசுக்குள்ளே வச்சுக்கிறேன். இப்போ இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளணும். இது வந்து நல்ல அரிச்செடுக்கணும் வண்டியில் சூப்பருமா. பார்த்தீங்கன்னா நிறைய காட்டுங்க. இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் எடுத்து அஞ்சு கிராம் தான் கூட போடைக்குள்ள அஞ்சு கிராம் கூடிட்டு அவ்வளவு தான். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தேவையான பொருளை போட்டுக்கொள்வோம் இந்த மாவுக்குள்ளே. பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனியை போட்டுக்கொள்கிறேன். இது வந்து சீனி வந்து இனிப்புக்கு போடுறது இல்லை, அது அந்த ஒரு என்னத்துக்காக போடுறது, பொங்கி ரெண்டு ஈஸ்டோட சேர்ந்து பொங் ஆ பான் வந்து முருகி நல்ல ஒரு இதாக வர்றதுக்கு தான், இனிப்புக்காக போடுறது இல்லை.
பொங்கி வர்றது. முருகி வேற பான் முருகலா.
இப்போ வந்து அடுத்தது ஈஸ்ட்டை போட போகிறேன். வெட்டி கொள்ளுவோம். நான் வந்து பேக்கிங் ஈஸ்ட் தான் எடுத்துருக்கேன். இதை வந்து நாங்கள் அப்படியே போட போகிறோம். இது வந்து நாங்கள் தண்ணிக்குள்ள கரைச்சி விட வேணும் வேண்டாம். இதை அப்படியே போட்டுக்கொள்வோம். ஈஸ்ட்டை பதினோரு கிராம். ஓகே, நாங்கள் பட்டரையும் போட்டுக்கொள்வோம். பட்டரை பாருங்க, நான் இந்த அளவு எடுத்துருக்கிறேன். ஓகே, பட்டரு இவ்வளோத்தையும் போடுவோம். என்ன இல்லையா?
ஆ ரைட்.
ஓகே, நான் எடுத்த அவ்வளோத்துலேயும் போட்டுட்டேன். ஒரு கொஞ்சம் தான் மிச்சம். ஓகே, அவ்வளோ தான். மற்றது வந்து கொஞ்சமாக உப்பு போடுறோம். சுவைக்காக கணக்க உப்பு போட தேவையில்லை, கொஞ்சமாக உப்பு. ஓகே, இவ்வளோ தான். இதை வடிவாக நாங்கள் பிணைஞ்செடுக்க வேணும். இந்த இந்த பட்டர் எல்லாத்தையும் சேர்த்து வடிவாக பிணைஞ்செடுப்போம். இப்போ வந்து நாங்கள் வடிவாக கலந்தாச்சு. இப்போ வந்து வெறும் எங்களுக்கு தண்ணி தான் நான் எடுத்துருக்கிறேன். சில பேர் வந்து மெல்லிய சுடு தண்ணி விடுறவியல், நான் வந்து வெறும் எங்களுடைய பச்சை தண்ணி. இதை வந்து நீங்கள் அளவு கணக்கு சொல்லல, நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு இந்த ரொட்டி பதத்துக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் குழைச்செடுக்க வேணும். எங்களுக்கு தண்ணி காணாது, தண்ணியை விட்டு கொள்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். இல்லை வடிவா என்ன பார்த்தீங்களா, ஒன்றுமில்லை. இந்த மாதிரிக்கு தண்ணியை விட்டு குழைச்செடுங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக குழைச்செடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் எண்ணெய் க கைக்கு பூச போகிறேன். ரெண்டு எண் கையை பூ பாருங்கோ, எண்ணெய் தான் பூசுகிறேன், பட்டர் பூசையில் எண்ணெய். ரெண்டு கையுக்கும் பூசி போட்டு இதை வந்து இந்த மாவாங்கால மெட்டரைக்கு மாற்றுவோம். இனிமேல் இதை வந்து வடிவாக நாங்கள் எவ்வளவுத்துக்கு சொப்டா அமர்த்தி எடுக்கலாமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் பிணைஞ்சு அமர்த்தி எடுக்க வேணும். இதுக்கு டைம் சொல்கிறேன்னா நீங்கள் அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இதை நீங்கள் வடிவா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தாலும் தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமாவது அமர்த்தி எடுங்கோ. இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக வந்து அமர்த்தி குழச்சி கொண்டு இருந்தேன். நான் இப்போ வந்து நான் அடுத்ததாக வந்து கொஞ்சம் தட்டுக்கு மா கொஞ்சம் தூவுறேன். தூவிட்டு திருப்பியும் இதை வச்சு வடிவாக அமர்த்தி இந்த மா வந்து ஒட்டாதபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இந்த மாதிரிக்கு வடிவாக பிணைஞ்செடுக்க வேணும். அப்போ தான் எங்களோட பான் வந்து நல்லா சொப்டாக வரும். இப்போ வந்து நல்லா வடிவாக அமர்த்தி எங்களை நிமிஷத்துக்கெல்லாம் குழச்சிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ திருப்ப எண்ணெய் பூசிக்கொள்கிறேன். எண்ணெய் பூசிட்டு பாருங்க வந்து இந்த மாதிரிக்கு குழைச்செடுக்க வேணும். இந்த சைனிங்காக வரணும் எங்களுக்கு பாருங்கோ. பார்த்தீங்களா, சைனிங்காக எங்களுக்கு அப்படியே வடிவாக அமர்த்தி அமர்த்தி குழைக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக அமர்த்தி போட்டு இதை வந்து கொஞ்சம் இந்த பான் சேப்புக்கு கொண்டு வரணும்.
பார்த்தீங்களா? இப்போ வந்து பாருங்கோ, இந்த மாதிரிக்கு வடிவாக கொஞ்சம் நீள போக்கில் சேப்படுத்துங்க. சில வேளை நீங்கள் மாவை இழுத்து போட்டு சுற்றி கொண்டு போகலாம் ரோல் மாதிரி, ஆனால் அப்படி தேவையில்லை. நாங்கள் இப்படி சுழட்டியே ஒரு மாதிரிக்கு பாருங்க சேப்பா காட்டுங்க. இந்த மாதிரிக்கு அந்த எங்களுக்கு அந்த அச்சுக்குள்ளே வைக்கக்கூடிய மாதிரிக்கு எடுத்தா சரி. இப்போ ஓகே, இது வந்து ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காள அடுத்தது வந்து இந்த இதுதான் என்னுடைய அச்சு. அதுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டு வடிவாக பூசிக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக எண்ணெய் தான் இதுக்கு பூச வேணும், முட்டாமல் வர்றதுக்காக. பார்த்தீங்களா, எல்லா கறிகள்லையும் பிடிக்கக்கூடிய மாதிரி பூசிக்கொள்ளுவோம். இப்போ வந்து வடிவாக எண்ணெயை பூசியாச்சு. இப்போ வந்து நாங்கள் மாவை மெல்லமாக எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்து போட்டு அப்படியே அச்சுக்குள்ளே வைப்போம். இதை வந்து நாங்கள் புறும்பா எல்லாம் புளிக்க விட வேண்டாம், வேறு பாத்திரத்துக்குள்ள வச்சு புளிக்க விட வேண்டாம். இதை வந்து சமப்படுத்துவோம். இப்போ வந்து எல்லாம் வச்சாச்சு பாருங்க. இதுக்கு மேலால எண்ணெயை கொஞ்சம் பூசி விடுவோம். பாருங்க, வடிவா மேலால எண்ணெய் பூசியாச்சு. இப்போ வந்து நாங்கள் ஒரு பொழுத்தினால வடிவா இறுக்கி மூடி விடுவோம். இதை வடிவா நாங்கள் இறுக்கி காற்று போகாத மாதிரிக்கு மூடி அப்படியே வச்சிடுவோம். இனிமே இது வந்து எங்களுக்கு பாருங்க காவாசிக்கு நிற்கிது. இந்த மா வந்து காவாசிக்கு நிற்கிது. இது வந்து இனிமே பொங்கி வேற நாங்கள் இதை அவனில் வச்சு பேக் பண்ணி எடுக்க வேண்டியதான் பாருங்கோ. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு மேலால ஒரு வெள்ளைச்சீலியால் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பானை பார்த்தீங்களா, நல்ல வடிவாக எங்களுக்கு இந்த வச்சதை விட காவாசிக்கு வச்சேன்னா இப்போ வடிவாக பொங்கி வந்து நிற்கிது பாருங்கோ. உங்களுக்கே பார்த்தா விளங்கும். இப்போ ஏன் வந்து நான் இதில் மேலே மூடினதை எடுத்துனான்னு சொன்னால் அந்த மூடின பொழுத்தின் வந்து எங்களுக்கு இந்த மேலால பொங்குறதுல பிடிக்கக்கூடாது. பிடிச்சா இப்போ இந்த பான் வந்து டக்குன்னு உள்ளே போயிடும். அதனால நான் ஒரு அரைவாசி திட்டத்திலேயே நான் அதை எடுத்துட்டேன். எடுத்ததால தான் எனக்கு இப்படி வடிவாக பொங்கி வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் எப்படி பொங்கி இருக்குன்னு பாருங்கோ. இந்த வச்ச பானச்சுக்குள்ள பார்த்தீங்களா? இப்போ சரியா நான் இதை வந்து ஒரு மணித்தியாலமாக வச்சிரு வச்சேனா குழைச்சிட்டு ஒரு மணித்தியாலமாக வச்சேனா என்ன சொன்னால் எனக்கு நிமிஷம் தெரியாமலுக்கு நான் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு பொங்கினதுக்கு பிறகு நிமிஷம் சொல்லுவோம்னு பார்த்தேன். சரியா எங்களுக்கு ஒரு மணித்தியாலம் இது பொங்கி இருக்கு. இப்போ வந்து நாங்கள் அவனில் வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் அவனுக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து முதலே நான் எல்லாம் போட்டு சூடாகி வச்சு நிப்பாட்டி இருக்கிறேன். இப்போ வந்து நூற்றி நாற்பது பாகையில் விட்டுருக்கிறேன் பாருங்கோ. மற்றது இது வந்து மேலும் கீழும் நடு வேகிற மாதிரி விட்டுக்கிறாக்கு. நிமிஷம் வந்து பாருங்க பதினஞ்சு முப்பது நிமிஷம் சரியா முப்பது நிமிஷம் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் பானை வச்சு கொள்ளுவோம்.
இப்போ வந்து பாருங்க, நாங்கள் பானை வச்சுக்கொள்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால்
அவன் சின்ன அவனண்டபடியா கொஞ்சம்
கொஞ்சம் மட்டு மட்டும் எங்களுக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். சுற்றி காட்டுங்கோ,
இல்லை, நான் நினைக்கிறேன் மேலே முட்டு மண்டி இல்லை, இடவழி இருக்கு.
மேலே முட்டை இல்லை.
ஓகே
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அழகாக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் இதை மூடிடுவோம். மூடிட்டு பான் வந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் இந்த பான் வந்து பெஸ்ட் டைமாக தான் செய்கிறோம். செய்கிறதால நான் எங்களுக்கு பயமாக இருந்ததால் ஒருக்கா பானை பார்ப்போம். வாவ், நல்லா பொங்கி சூப்பராக எங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது பாருங்க. உங்களுக்கே பார்த்தாலே விளங்கும், சூப்பராக இருக்குது பாருங்கோ. ஆனால் இன்னும் வேக இல்லை, இன்னும் வேக கிடக்குது. நான் சொன்ன நிமிஷமும் கொஞ்சம் காணாமல் போயிட்டுது. நாற்பது நிமிஷமாக நாங்கள் இன்னும் பத்து நிமிஷம் இதை கூட்டி இருக்கிறோம். மெல்லிய கீட்டில் தான் இது போய் கொண்டிருக்கு. நாங்கள் நடுவே திறந்து பிடிக்கக்கூடாது, மூடி விடுவோம். இனிமேல் பார்ப்போம், பான் வேகினது பிறகு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் பான் வந்து வேகிட்டு கொண்டு பார்ப்போம். வாவ், நல்ல வடிவாக எங்களுக்கு வேகிட்டு பாருங்க. சூப்பர் சூப்பரா நல்ல காலம் கொஞ்சம் கருத்த மாதிரியும் வந்துட்டு இருந்தாலும் பரவாயில்லை. ஓகே, நாங்கள் இதை பார்த்துருவோம். சுடுவுது சரியா எங்களுக்கு சுடுவுது. ஆமாம், சுடுவுது சரியா சுடுவது. கொஞ்சம் அஞ்சு நிமிஷமாக ஆக எடுப்போம். இப்போ வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். சரியா திருப்பியும் சுடுவுது. ஆனால் இருந்தாலும் நாங்கள் மெல்லிசா எடுப்போம். சரியா சுடுவுது, சரியா சுடுன்னு சொல்லுவீங்க. சூப்பர், எங்களுக்கு அச்சு பான் ரெடி ஆயிட்டுது பாருங்கோ. சரியா சுட்டு கொண்டு இருக்குது. எங்கால வந்து கொஞ்சம் அந்த அச்சு என்ன இதோ தெரியாது, கொஞ்சம் அங்கால கலர் ஆகவே இல்லை. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் கொஞ்சம் கலர் ஆகவே இல்லை. மேலேயும் கீழே நல்ல சூப்பர் கலராக எங்களுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா. கொஞ்சம் கருவியும் போடுது ஒரு இங்கே காட்டுங்க. இந்த கொஞ்சம் கருப்பாகவும் வந்துடுது. ஆனால் இருந்தாலும் சூப்பரான பானங்களுக்கு ரெடி ஆகிட்டுது பார்த்தீங்களா. கொஞ்சம் சுடு உதிஞ்சு வேற உங்க கறியை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே அச்சு பானை சூப்பரா. இப்போ வந்து இது கொஞ்சம் ஆற விட்டுட்டு தான் உங்களுக்கு பட்டி காட்ட போகிறோம். இப்படியே வட்டினா எங்களுக்கு சொப்டா வராது. பாருங்க, இப்படியே கிடந்த ஒரு பத்து நிமிஷமா ஆறு எட்டுக்கு மாறினா அப்புறம் நாங்கள் கட் பண்ணுவோம். இப்போ வந்து எல்லாம் பானெல்லாம் ஆறிட்டுது. பத்து நிமிஷமா ஆற வச்சுட்டேன்னு சொன்னால் அப்படி ஆறவும் இல்லை, சுடுவது தான். பாருங்க பானிൻ്റെ இதை பாருங்க, இந்தா சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. நல்ல சொப்டா வந்திருக்கு பானை பாருங்க, உங்களுக்கே தெரியும். இங்கே இந்த சொப்டண்டா சொப்டான் சூப்பராக இருக்குது. அமர்த்தி விட மேலே வருது, அப்படி சொப்டா இருக்குது. இந்த மேலே வந்து நல்லா முருகல் பானை வந்திருக்கு. இந்த உங்களுக்கே தெரியும் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் இதை வெட்ட போகிறேன். பாருங்க, எங்கட அவுனில் வச்சபடியாக தான் இந்த கரையில் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கே தவிர மிச்சம்படி ரெண்டு பக்கம் நல்ல வடிவாக ஆயிட்டுது.
வாங்க.
இப்போ வந்து நாங்கள் வெட்டி பார்ப்போம் இப்படி வருதுன்னா.
பார்ப்போம். சூப்பர். முதல்ல ஒரு துண்டை பார்ப்போம் எப்படி இருக்காண்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்தா பாத்தீங்களா, எங்களை வீட்லயே வச்சு நாங்கள் பான் செய்துட்டோம் பாத்தீங்களா, சூப்பராக இருக்கு. இப்போ மற்ற இன்னும் ஒரு துண்டையும் பட்டி பார்ப்போம். கொஞ்சம் சுடுது, சுட சுட சாப்பிட்றோணும்.
வாங்க.
சூப்பர். இன்னும் கொஞ்சம் மாறினா இன்னும் இதாக வருமே தவிர மற்றும்படி ஓகே. சுட சுடவும் எங்களுக்கு பேக்கரியில் பான் தரவே தானே. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் பான் இந்த சொப்டை பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள எப்படி பூத்து போயிருக்காண்டு. இந்தா இந்த இவர் பக்கத்துல நிற்கிறார், அவரை கதை கதையை கேட்போம். எப்படி எங்களை உங்களுக்கு எப்படி நான் செய்ததுல உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்கு?
நான் நினைச்சேன்னா இந்த பான் எப்படி வருமோ என்ன பாடம்னு நான் நினைச்சேன்.
என்ன செய்ய மாட்டுதுண்டு நான்
நான் உண்மையாகவே ஓகே நினைச்சதுக்கு நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு தான்.
நூற்றுக்கு நூறு வீதம் வேற சொல்லிட்டேன்.
மற்ற இந்த பான் சாப்பிட எனக்கு வந்து உண்மையாகவே இந்த பச்சை மிளகாயும் வெங்காயமும் பிடிக்கும்.
ஆமாம். மற்றது இப்போ வந்து நாங்கள் சம்பல் எடுத்துருக்குறோம் பாருங்கோ. இதான் எங்கள் இங்கத்திய சம்பல். இதுக்கு வந்து தாளிதமும் ஒன்றும் போடுறதில்லை, இட்டிச்சு தான் இப்படி தான் நாங்கள் பானண்டா சாப்பிட்றோம். நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் வெட்டுவோம். வெட்டினா தான் எல்லாரும் பிரித்து சாப்பிடலாம். இப்போ வந்து பாருங்க, எல்லாம் பானெல்லாம் வெட்டி வடிவா அடுக்கி வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, துண்டு துண்டா நல்ல வடிவா வெட்டி வச்சிருக்கிறோம். இவருக்கு வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் வேணுமாம். பழைய காலத்துல இப்படி எல்லாம் பச்சை மிளகாய் வெங்காயங்கள் எல்லாம் சாப்பிட்டு அவருக்கு இதாயிடுச்சு. இப்போ வந்து நான் சம்பளை போட்டு கொடுப்போம். இதுக்கு வந்து நல்ல ஒரு இட்டி சம்பலா நல்ல மிளகாய் இதுகளெல்லாம் போட்டு நல்ல இட்டி சம்பல்.
காணுங்க காணுங்க. ரைட்.
ஓகே, இப்போ வந்து அவருக்கு பானை எடுத்து கொடுப்போம். எப்படி இருக்குன்னு சொல்லாட்டுக்கும் நானும் வந்து ஒரு துண்டை சாப்பிடுவோம்.
பான் வந்து கடையில் வாங்கின பான் மாதிரியே இருக்குது.
சரியாக கடையில் வாங்கின மாதிரியே உங்களுக்கு உண்மையாக வந்துடும். கொஞ்சம் கரையில் இன்னும் கொஞ்சம் வேகலாம். ஆனால் எங்கட அவனில் வச்சபடியால் கொஞ்சம் இதில் வெள்ளையாக இருக்கே தவிர மற்றும்படி இந்த காட்டு கொஞ்சம் கொண்டு பிக்கிறதை பாருங்கோ.
ஓகே.
இந்த உங்களுக்கு தெரியும் பாருங்க, உள்ளுக்குள்ள எல்லாம் பச்சை கிச்சை ஒன்றுமே இல்லை. இந்த என்ன மாதிரி பூ மாதிரி வந்திருக்கண்டு பாருங்க, சூப்பராக இருக்கு. இப்போ நாங்கள் சம்பலோட சாப்பிடுவோம். ஏற்கனவே சிக்கன் கறி இனிமேல் தான் வைக்க போகிறேன் நான். இருந்தாலும்
இந்த த அங்கே தமிழன் தேசிய உணவே பான். பானும் பச்சை மிளகாயும் வெங்காயம் சாப்பிட்டாக்கள் இருப்பீங்க. எப்படி பார்த்தாலும் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றெட்டுல எல்லாம் தெரியும் பானும் பச்சை மிளகாயும் சாப்பிட்ட அனுபவம் இருக்கும். யாருக்கு இருந்தால் சொல்லுங்க உங்களுக்கு என்னண்டா.
நான் பானை யாரும் கடையில் வாங்கி வந்து சாப்பிட கூட பாரு இந்த பானை இப்படி செய்யணும்னு நாங்களும் ஒரு நாளே பிடிக்கணும் பிடிக்கணும் உண்மையா விளையாட்டு விளையாட்டா ஒரு மாதிரி செய்து பான் பான் எடுத்தாச்சு.
அப்படி நல்லா இருக்கும் உண்மையா. எங்களோட எங்களோட வீட்டிலேயே நாங்கள் செய்து பக்குவமாக சாப்பிட்ற மாதிரி ஒரு இதாக இருக்குண்ணா.
நல்ல டேஸ்டாக இருக்குது. பானில் சொல்கிற அளவு ஒன்றும் இல்லை, சும்மா சிம்பிளாக செய்யலாம். என்ன அவன் தான் கொண்டு போகணும்
அவன் தான் தேவை. இதுக்கு வந்து உண்மைக்கு அடுப்பு இல்லாமலே செய்திடலாமன்று செய்ய, சாரி அவன் இல்லாமலே செய்திடலாமன்று சொல்லி இதை செய்ய இயலாது. இருந்தாலும் உங்கள்ட்ட அந்த என்னன்னு சொல்றது, அந்த அது இல்லாட்டா நெருப்புல செய்யறது போரணை போரணை மாதிரி நீங்கள் அப்படி செய்து போட்டு அதுக்குள்ள
போகிறோண்ணே. அதெல்லாம் மண்ணால் கட்டி எல்லாம் செய்யணும். அதெல்லாம்
கஷ்டம், அதெல்லாம் கஷ்டம். இதெல்லாம் என்ன டைம் ஆகும்னு சொல்லி பெரிய ஆவணம் இல்லை, என்ன டைம் இருக்கிறது ஒரு சின்ன ஆவன் தான். இருந்தாலும் அதை வச்சே இதை பான் செய்துட்டேன். முருகி கொண்டு வந்திருக்கு. ம் இந்த மேல் பானெல்லாம் நல்லா முருகலாக கிடக்கு. இதெல்லாம் நாங்கள் கடையில் வாங்கினா இப்படி நல்லா கருவினா எரிஞ்சு ஓடுவோம். இது நாங்கள் செய்தபடியா எல்லாம் ஃபுல்லாக சாப்பிடுவோம் மாதிரி கிடக்கு. என்னன்னா அந்த ஒவ்வொரு பொருளும் நாங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியுமன்ற மாதிரி. இந்த இதெல்லாம் ஒரு டீயோ பிளேண்டியோடைய வச்சு தொட்டு தொட்டு சாப்பிடணும். இந்த ரஸ்க் பான் சூப்பராக இருக்கும். மேல் மேல் தோல் ஏன்னா உண்மையாக ஒரு நல்ல திறமையா இருக்கும். நம்ம நாங்கள் சாப்பிட போகிறோம். வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன
ஓகே,
லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.